அனைவருக்கும் வணக்கம். அண்மையில விஜய் நடத்தின அவங்க கொள்கை விளக்க மாநாடு, அந்த மாநாட்டில் விஜய் முழங்கிய முக்கியமான ஒரு முழக்கம் என்னன்னா, தமிழ்நாட்டுக்கு அது மட்டுமல்ல மாநிலங்களுக்கு ஆளுநர் அப்படிங்கிற பதவி தேவையில்லை, அது வெறும் அலங்கார பதவி தான், மாநில அரசினுடைய அதிகாரங்களை வந்து அது கேள்வி எழுப்புற மாதிரி இருக்கு அந்த பதவி, அதனால ஆளுநர் தேவையில்லை அப்படின்ட்டு பெரிய நீட்டி முழக்கி வந்து பேசியிருந்தது உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும். இன்னைக்கு அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இன்று காலை அவர் ஆளுநரை போய் அவருடைய மாளிகையில் சந்தித்து ஒரு மூன்று பக்க ஒரு கோரிக்கை மனு ஒன்று கொடுத்துட்டு வந்திருக்காரு. ஆஹ் கொடுத்துட்டு வந்த சுவடே தெரியாம வந்து அவர் கிளம்பி போயிட்டார். வெளியே நிறைய ஊடகங்கள் நிற்கிறாங்க, அவர் ஏதாவது பேசலாம் அவர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்றாங்க. ஆனா அவர் அதை சட்டையை பண்ணலை, அவர் போட்டு கிளம்பி போயிட்டார். ஆக இப்போது வரைக்கும் வந்து விஜய் மீடியாவை சந்திக்க பயந்துகிட்டு தான் இருக்கார். அது ஒரு பக்கம். இந்த ஆளுநர் ஆளுநரோட இந்த சந்திப்பு இருக்க, இது வந்து பேசு பொருளாக இருக்கு இன்னைக்கு. ஏன்னா மீடியாவுக்கு கண்டென்ட் வேணும் இல்லையா? ரெண்டு நாள் ராமதாஸ் மேட்ரு ஓடிச்சு, அதுக்கப்புறம் விஜய் வந்து கைப்பட கடிதம் எழுதினார் இன்னைக்கு. இந்த கடிதம் எழுதி அதை பிரிண்ட் அவுட் எடுத்து ஊரெல்லாம் கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்க வச்சுட்டு இந்த பக்கம் போயிட்டு கவர்னரை சந்திச்சுட்டு வந்திருக்கார். இந்த ஆளுநருடான அந்த சந்திப்பு இருக்க, இது வந்து பல்வேறு விமர்சனங்களை கிளப்பியிருக்கு. Annamalai போன்றவர்கள் அதை வரவேற்றிருக்காங்க. அது வந்து இயல்பானது தான். ஏன்னா ஆளுநர் பதவியே தேவையில்லைன்னு சொன்ன ஒருத்தர் திரும்ப ஆளுநர்கிட்டே தஞ்சம் அடைஞ்சிட்டான்டா, சரியானதுக்கு தான் வந்திருக்கேன். ஏன்னா இவருடைய திராவிட பாணி அரசியல் தான் நான் அவங்களுக்கு பிடிக்கல. நாங்க இப்போ அதுல இருந்து கொஞ்சம் விலகி ஆளுநரை ஏத்துக்கிட்ட ஒரு மாதிரியான ஒரு தோற்றம் தானே அது. அதனால வந்து அவர் வரவேற்றிருக்காரு. மற்றபடி எல்லா கட்சிகளுமே வந்து அதை கடுமை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஏன் விஜயை வந்து மீடியாவில் விஜய்க்காக பரிந்து பேசுகிற பலரும் கூட விஜயோட இந்த சந்திப்பை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு போய் நிற்கிறாங்க. என்னடா இருந்தாலும் கொள்கைன்னு இதை பேசிட்டு அப்படியே நேரடியாக போய் கவர்னரை மீட் பண்ணி அவர்கிட்ட வந்து மனு கொடுத்தாங்க. இப்போ மாநில அரசு தான் வலுவானது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த அரசு தான் வந்து வலுவானது, அதுதான் அதிகாரம் மிக்கது, அதற்குத்தான் எல்லா அதிகாரமும் உண்டு. அவங்க எடுக்கிற முடிவை ஆளுநர் ஏத்துக்கணும், அவ்வளவுதான். நீங்க செயல்பட எக்ஸிக்யூட் பண்றதெல்லாம் ஒரு வேலை கிடையாது, அதுக்கு அவருக்கான பவரும் கிடையாது. எல்லாமே வந்து முடிவெடுக்கிறது, எக்ஸிக்யூட் பண்றது, இது எல்லாமே மா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு தான். இந்த அரசுக்குத்தான் முழு அங்கீகாரம். இவர் வந்து மத்திய அரசினுடைய ஒரு ஏஜென்ட். அங்க டெல்லியில இருக்கிற அவங்களுக்கு இங்க என்ன நடக்குதுன்னு தெரியாம போயிட்டா என்ன பண்றது? அப்பெல்லாம் அந்த அந்த காலத்துல, அதாவது நம்ம மன்னராட்சி நடந்த காலம், குறிப்பா வந்து முஸ்லீம் மன்னர்கள் இருந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கங்க வந்து அதை இந்தியா முழுக்க வந்து அவங்க ஆட்சியில கொண்டு வந்துட்டாங்க. ஆனா இப்ப மாதிரி ஸ்டேட்டா இல்லாம ஒரு ஒரு பகுதி ராஜ்யம், இந்த பகுதி ராஜ்யத்துக்கு நீ பொறுப்பு, நீ இருந்து பாத்துக்க. அந்த ராஜா அங்க இருப்பான், அவன் இவங்க இவங்க அடிமைப்படுத்திருப்பாங்க, அல்லது இவங்க ஆட்சி கீழே அவன் வந்துட்டு இருப்பான். இருந்தாலும் அவன் என்ன செய்யறாங்கிறத ஒற்றறிந்து சொல்லணும், அல்லது தகவலை சொல்றதுக்கு ஒருத்தர் அங்க வச்சிருப்பான். இவனுடைய சொந்தக்காரன், மாமன், மச்சான், தம்பி, அண்ணன் தம்பி, இப்படி எல்லாம் யாராவது ஒருத்தரை வந்து அந்தந்த பகுதிக்கு அனுப்பிப்பாங்க. டெல்லி சுல்தான்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பக்கத்துல இருக்கிற ராஜ்யத்துக்கெல்லாம் இவங்களுடைய ஆட்களை அனுப்பிப்பாங்கல்ல. அதுதான் பின்னர் கவர்னர் அப்படிங்கிற முறையா மாறுது. பிரிட்டிஷ்காரன் காலத்துல கவர்னருங்கிற முறை வருது. அப்ப கவர்னருக்கு முழு பெரிய அதிகாரம் இருந்தது. இப்ப அது கிடையாது. நீ வெறுமனே தகவல் சொல்கிற ஒரு நபராக போய் அங்க உட்காரு அப்படின்னு தான் வந்து அனுப்புறாங்க. ஆனா இந்த ஒன்றிய பாஜக இந்த கவர்னர்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அதிகாரத்தை கொடுக்கணும், அவங்க எவ்வளவு முடியுமோ அவ்வளவு மாநில அரசுகளை தொந்தரவு பண்ணணும், அதாவது எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநில அரசுகளை தொந்தரவு பண்ணணும். அதுதான் வந்து அவங்களுடைய நோக்கம். அதுக்காக தான் இந்த கவர்னர்களை வந்து அவங்க அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிற மிக தொந்தரவு பிடிச்ச ஒரு கவர்னர் அப்படின்னு பேர் எடுத்த இந்த ரவியை தான் விஜய் போய் மீட் பண்ணியிருக்காரு. இதுல உண்மையில இப்படி மீட் பண்ணி அவர் கோரிக்கை மனு கொடுத்துருக்காருல்ல, இந்த மனுவால ஏதாவது பலன் இருக்குன்றீங்க? ஏற்கனவே பல மனுக்கள் வந்து இந்த ரவி கிட்ட தூங்கிட்டு இருக்கு, பல மசோதாக்கள் தூங்கிட்டு இருக்கு. அதுக்காக வந்து வழக்கு போட்டு அந்த வழக்கு வேற நடந்துகிட்டு இருக்கு. இவர் வந்து ரவியை பார்த்தது அவர் ஆஹ் அண்ணா பல்கலை பல்கலைக்கழகத்தோட வேந்தர் அப்படிங்கிற முறையில அவரிடம் இந்த கோரிக்கை மனு, அதாவது இந்த பெண்ணுக்கு நடந்த பாலியல் கொடுமை எல்லாம் இருக்குல்ல அது, அப்புறம் வந்து பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணம் கிடைக்காது, இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அவர் ஒரு மனு கொடுத்திருக்காரு. இதுக்கு ஒரு நியாயம் அப்படி சொல்றாங்க. அவரு பல்கலைக்கழகத்தோட வேந்தருங்கிறதுனால அவரை மீட் பண்ணி இதை கொடுத்திருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் கூட ஏற்கத்தக்கதல்ல. ஏன்னா ரவி செய்யறது அங்க ஒண்ணுமே இல்லை. ரவி உத்தரவு போட்டு ஒரு விஷயம் அங்க நடக்கிறது ஏதாவது இருக்கான்னா அது எதுவுமே இல்லை. அதிகபட்சம் நீங்க ஒன்றிய அரசு கிட்ட இருந்து கேட்டு நிதி வாங்கி கொடுங்கன்றாங்க. இவர் கேட்ட உடனே அவங்க கொடுத்துட்டு போறாங்களா? அதைத்தான் வந்து தமிழ்நாடு அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கு. அதை வந்து செய்ய துப்பு இல்லை அவங்களுக்கு. இந்த ஆளுநர் பல்கலைக்கழகங்களின் வேந்தரா தொடரக்கூடாது, அது முதல்வர் தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு மசோதா நம்ம சட்டசபையில் நிறைவேற்றி அதுவும் கூட இந்த ரவி கிட்ட தான் பெண்டிங் இருக்கு. இந்த அரசியல் எல்லாம் எதுவுமே தெரியாமல் நான் ஏதோ ஒண்ணு இருக்கிற ஒண்ணு செய்யற அப்படின்னு காட்டிக்கிறதுக்கு வந்து ஒரு அரசியலை பண்ணியிருக்கார் விஜய். அதுதான் ஆளுநர் உடனான அந்த சந்திப்பு. இது வந்து பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத சந்திப்பு. இதனால என்ன நடக்கும்? ஒரு நாள் செய்தி, ஊடகங்களுக்கு ஒரு நாள் செய்தி.
அவ்வளவுதான். அதிகபட்சம் வந்து களத்துக்கு வரல களத்துக்கு வரல அப்படின்னு சொன்னீங்க பாரு, நானும் வந்துட்டேன் அப்படின்னு காட்டிக்கிறதுக்கு வேணா இது உதவலாம். ஆனா அப்பவும் கூட அவரு களத்துல வரல. அவர் அப்படியே வந்து கார்ல வந்தாரு, அவரை பார்த்தாரு, அப்படியே வந்த கூட தெரியாம அதே கார்ல அவர் கிளம்பி போயிட்டாரு. குறைந்தபட்சம் மீடியாவை சந்திச்சு அவருடைய கருத்து என்ன, என்ன அவர் பேச பேசினாரு, இதெல்லாம் வந்து அவர் சொல்லவே இல்லை. அதுக்கு பதில் என்ன பண்ணிட்டாருன்னா, அவருடைய செக்ரட்டரி இருக்காரு புஸ்ஸி ஆனந்த், அவர் வந்து இந்த சந்திப்புக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. இவர் போய் ஒரு கோரிக்கை மனு கொடுத்தாருல, மூணு பக்க மனு, இந்த மனுவில என்னென்ன இருந்தது அப்படிங்கிறத சொல்றதுக்கு இவர் ஒரு விளக்க அறிக்கை வந்து அனுப்புறாரு. இன்னும் என்னென்ன கேலி கூத்து அவங்க பண்ணிட்டு இருக்க போறாங்கன்னு தெரியல. அத்தனையும் முரண், கொள்கை முரண், பேச்சில் முரண், அவருடைய நடவடிக்கை அனைத்துமே வந்து முன்னுக்கு பின் முரணா தான் இருக்கு. நான் இதுக்கு முன்ன காலாவதியாகி போன விஜய் அரசியல்னு சொன்னேன். இப்போ அது காலாவதியானது மட்டுமல்ல, மேலும் மேலும் கேலிக்குரிய அரசியலா மாறிக்கிட்டு இருக்கு. இது ஒரு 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 ஆரோக்கியமான அல்லது கேள்வி எழுப்புகிற ஆளும் அதிகாரத்தை வந்து கேள்வி எழுப்புகிற, அது கூட வந்து நேர்மையா கேள்வி எழுப்புகிற ஒரு அரசியல் தலைவராக வரணும் அப்படின்னா விஜய்க்கு இந்த வழிகள்லாம் உதவாது.